வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லையில் பக்ரீத் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி மேலப்பாளையம் விரிவாக்கம் கரீம் நகர் மஸ்ஜித் ஹுதா பள்ளிவாசல் சார்பில் அங்குள்ள பள்ளியில் பக்ரீத் சிறப்பு தொழுகை நடந்தது. பள்ளிவாசல் தலைவர் சாகுல் ஹமீத் பெருநாள் உரையாற்றினார். மீரான் மைதீன் அன்வாரி தொழுகையை நடத்தினார். எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக், மண்டல செயலாளர் கனி, மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆரிஃப் பாட்ஷா உட்பட திரளானவர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த நாளிலே நாம் இங்கே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவனுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக தயாராக இருக்கின்ற எல்லா சோதனைகளிலிருந்தும் அல்லாஹ் ஒரு மகத்தான வெற்றியை இப்ராஹிம் நபிக்கு கொடுத்தது போல, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தது போல, இந்த உம்மத்திற்கு, குறிப்பாக இந்திய திருநாட்டிலே வாழுகின்ற
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவாக உலகம் முழுவதும் இன்றைக்கு கொண்டாடப்படுகிற இந்த ஈதுல் அல்ஹா என்கிற இந்த தியாக திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அனைத்து உலக மக்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாட்டை பீடித்திருக்கிற பாசிச சக்திகளிடமிருந்து இந்த நாட்டை மீட்டெடுத்திடவும், உலகம் முழுவதும் இன்றைக்கு உயர்ந்தோங்கி வருகிற இந்த போர் வெறியிலிருந்து இந்த மக்களை காப்பாற்றிடவும், இந்த நாட்டிலே இந்த உலகத்திலே அடிமை தலையிலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை விடுவித்திடவும் வேண்டி ஒரு தியாகத்தை செய்கிற மனப்பான்மையை இந்த நாள் உலக மக்களுக்கு தந்திட வேண்டும் என்கிற இந்த செய்தியோடு உலகத்திலே இன்றைக்கு ஈதுல் அல்ஹா என்கிற இந்த தியாக திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பிலே என்னுடைய நெஞ்சார்ந்த தியாக திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.